வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள், கோத்தபய ராஜபக்சே வகையறாக்களின் பின்னால் நடந்த கொடூரங்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக ஊடகத் தோழர்களுடைய மரணத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அனுரா அவர்கள் பின்வழியாக சென்று விட்டார் என்கின்ற செய்திகள் கூட வந்து கொண்டிருக்கின்றன. எதை மையப்படுத்தி சாணக்கியன் அவர்கள் பேசினார்? அதில் எத்தனை ஊடகவியலாளர்கள் மரணத்தை தழுவி இருக்கின்றார்கள்? அதற்கான விசாரணைகள் எந்த கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன? அந்த விசாரணை ஒரு நிறைவு கட்டத்தை நோக்கி சென்றதா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. கோத்தபய ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே இவர்களுடைய ஆட்சி பீடத்தில் இவர்கள் பயணித்த காலங்களில் நடந்த கொடூரங்களின் பட்டியல் தொடர்ச்சியாகவே நீண்டு கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றன. ஆனால் அவர்கள் மீது ஒரு தெளிவான விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரை நடத்தப்படவில்லை. ஆட்சிகள் மாறுகின்றன, ஆட்சியாளர்கள் மாறுகின்றன. ஆனால் கோத்தபய ராஜபக்சே மீதும் மகிந்த ராஜபக்சே மீதும் சரியான விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரை நடத்தப்படவில்லை என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவு. நாம் 2009 நிகழ்வை மட்டுமே கையில் எடுத்துக்கொள்வோம். இந்த 2009 நிகழ்வில் கோத்தபய ராஜபக்சேயும் மகிந்த ராஜபக்சேயும் மார்பு தட்டி கொண்டது, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தையே அழித்து முடித்து விட்டோம் என்று தான் மார்பு தட்டி கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அழித்தது இயக்கத்தையா என்றால் இல்லை, அப்பாவி மக்களை அழித்தார்கள். அதுவும் ரசாயன குண்டுகள் வீசப்பட்டு தமிழினம் அழிக்கப்பட்டது. அவர்கள் கரிந்து கரிக்கொட்டையாக விழுந்த விடயங்களை சகோதரிகள் சொன்ன பொழுது இந்த சமுதாயம் அதையும் பார்த்து கொண்டு அமைதியாய் இருந்தது என்பதுதான் வருத்தமான பதிவு. அதுபோல சிறு குழந்தைகள், சுமார் 10 வயதிற்கு கீழ்ப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பதுங்கு குழிகளில் அவர்கள் பதுங்கி இருந்த பொழுது அதன் மீதும் குண்டுகளை வீசி அவர்களை அழித்த கொடூரத்தின் உச்சத்தை செய்தவர்கள் நீங்கள். இதற்கான நீதி எங்கே கிடைக்கும் என்கின்ற ஒரு கேள்விக்கணைகளோடு தமிழ் இனம் போராடி கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் இதுவரை அதற்கான எந்த பொறுப்பையும் ஏற்கவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. ஆட்சியும் அதிகாரங்களும் உங்களை சுற்றி பயணித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் நீங்கள் எதை செய்தீர்களோ அது சரி என்கின்ற கோணத்தை கட்டி அமைத்தீர்கள். மக்களும் உங்களை நம்பினார்கள், உங்களுக்கு வாக்களித்தார்கள். உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களெல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டே இருந்தார்கள் தொடர்ச்சியாக. அப்படித்தான் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட ஊடகவியலாளர்களும் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது விசாரணை, அவர்களை எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்பதை மையப்படுத்தி உடனடியாக அதை விசாரிப்பதற்கு நீங்கள் ஒரு குழுவை நியமிப்பீர்கள். ஆனால் அந்த குழு சரியாக செயல்பட்டதா என்கின்ற முடிவு இதுவரை யாருக்கும் தெரியாது.
இது ஒருபுறம் இருக்க 5 மாணவர்கள் காணாமல் ஆனார்கள். அந்த மாணவர்களுடைய நிலை என்ன என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்கும் நீங்கள் ஒரு குழுவை நியமித்தீர்கள். ஆனால் அந்த குழு என்ன தீர்வை கொடுத்தது என்று இன்று வரை தெரியாத ஒரு களமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோல தமிழ் சொந்தங்களை நீங்கள் விசாரணைக்கென்று அழைத்துச் சென்றீர்கள். அதாவது எதற்கு அழைத்துச் செல்கிறீர்கள் என்கின்ற விடயம் கூட சொல்லப்படாமல் கூட அழைத்துச் சென்றீர்கள். போர் முடிந்து விட்டது. மக்களெல்லாம் தங்களுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்கான களங்களை அவர்கள் எடுக்கக்கூடிய சூழலில் உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பாதுகாப்பு வளையம் வைத்திருக்கின்றோம், அங்கு வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றீர்கள். உங்களை நம்பி மக்கள் வந்து அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் வருகின்றார்கள். பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்த அந்த இடத்திலிருந்து யார் இங்கு இளைஞர்களாக இருக்கின்றார், யார் சிறுவர்களாக இருக்கின்றார், அனைவரையுமே விசாரணைக்கென்று அழைத்துச் சென்றீர்கள். ஆனால் அப்படி அழைத்துச் சென்ற யாராவது திரும்பி வந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இதுவரை அது குறித்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான தீர்வு என்ன என்கின்ற கேள்விகளோடு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் திடீரென்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டீர்கள். அதற்கு நாங்கள் நஷ்ட ஈடு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம், இறந்தவர்களுக்கு இறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்தீர்கள். ஆனால் இன்று வரை அதற்கான தீர்வு என்ன என்பதை எந்த ஆட்சியாளர்களும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் நிஜம். இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ன ஆனார்கள் என்கின்ற விடயம் கேள்விகளாகவே இந்த மண்ணில் தொக்கி நிற்கிறது என்பதுதான் இன்றைய சூழலிலும் நாம் பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் தனக்கு கிடைத்த ஆதாரங்களை வைத்து அதன் அடிப்படையில் இன்று சாணக்கியன் அவர்கள் பேசியிருக்கின்றார். 27 பேருக்கு என்னவானது என்கின்ற விடயம் எனக்கு ஆதாரங்களோடு தெரியும், அவைகளை எடுத்து வைத்தால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா என்கின்ற கேள்வியை கேட்கின்றார். அதுபோல கோத்தபய ராஜபக்சேயும் மகிந்த ராஜபக்சேயும் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுதுதான் சுமார் 34 ஊடகவியலாளர்கள், அந்த மரணமடைந்த பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மரணமடைந்திருக்கின்றார்கள், அதாவது கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான தீர்வு கொடுக்கப்பட்டதா என்றால் இதுவரை கொடுக்கப்படவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அல்லது அவர்கள் என்ன, அவர்களுடைய நிலைமை என்ன ஆயிற்று, அவர்கள் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள், அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார் என்கின்ற கேள்விகளுக்கான விடைகள் இருக்கிறதா என்றால் இல்லை. 5 மாணவர்கள் அழிக்கப்பட்டதின் பின்னணியில் இவருடைய பெயர் இருக்கிறது என்று ஒருவரை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அவர் மீது விசாரணை கமிஷன் அமைக்கப்படுகின்றது. அந்த விசாரணை கமிஷன் தொடர்வதற்கான ஒரு களம் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான முடிவு என்ன என்கின்ற விடயம் இன்று வரை தெரியாத களங்களிலே இருந்து கொண்டு இருக்கின்றன. எனவேதான் குமரி இருக்கின்றார் சாணக்கியன் அவர்கள்.
அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்துகளுக்கு விடிவு கிடைக்குமா அல்லது விடை கிடைக்குமா என்று தெரியாது. அதுபோல அனுரா அவர்களிடம் இன்னொரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். நீங்கள் புதிய ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்கி தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருவோம் என்று அறிவித்திருக்கின்றீர்கள். அது என்ன சட்டத்திட்டத்தை நீங்கள் உருவாக்க இருக்கிறீர்கள்? அந்த சட்டத்திட்டத்தில் நீங்கள் சொல்ல இருக்கக்கூடிய சாராம்சங்கள் என்ன? அதனால் தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலன் என்ன, பாதகம் என்ன? தமிழர்கள் எதனை மையப்படுத்தி இந்த சட்டத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதற்கான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியை வைக்கின்றார். இந்த கேள்விகளுக்கான விடை கூட அனுரா ஆட்சியாளர்களிடம் இல்லை. இந்த புதிய யாப்பு என்கின்ற விடயம் பல காலங்களாக இலங்கை மண்ணிலே பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விடயம். அதற்கான களங்கள் உருவாக்கப்படுகிறது என்று ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே இருக்கக்கூடிய சூழலிலும் அதுதான் சொல்லப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கே ஒருபடி மேலே போய் குறிப்பிட்டார், சுதந்திர தினத்தோடு தமிழர்களுக்கான பிரச்சனைக்கு நான் தீர்வை எழுதிவிடுவேன் என்று. ஆனால் இதுவரை அதற்கான தீர்வு எழுதப்பட்டதா என்றால் இந்த புதிய யாப்பு என்கின்ற கதை தொடர்ச்சியாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கான விடிவு இன்று வரை எழுதப்படவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவாக இருக்கிறது என்பதைத்தான் இப்பொழுதும் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. தமிழர்களுடைய காணிகளை அபகரித்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவம் சார்ந்தவர்கள் வெளியேறுவதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்ற அதே வேளையில் தமிழர்களுக்கான தீர்வு எந்த கோணத்தில் இருக்கிறது என்பது இன்று வரை விடை தெரியாத வினாவாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் சாணக்கியன் அவர்களுடைய குமுறலில் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. நன்றியுடன் என்பார்.